தாமரை சின்னத்திற்கு அள்ளி தாருங்கள் தாருங்கள் என்று உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழைகளின் சின்னமாம் தாமரை, படித்தவர்களின் சின்னமாம் தாமரை. தாமரை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள்.
பாளையங்கோட்டை தங்கம் ஜான்பாண்டியன் தரைபடாத சிங்கம். ஆமா, பாளையங்கோட்டை தங்கம் ஜான்பாண்டியன் தரைபடாத சிங்கம்.
மைக் செட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. மைக் செட்டை மைக் செட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. மைக் செட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
பொய் வழக்கு போட்டதெல்லாம் பொடி பொடியாயானதம்மா. பொய் வழக்கு போட்டதெல்லாம்.
தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பானங்குளம் வாழ் வாக்காளர் பெருமக்களே, உங்களது பொன்னான வாக்கினை தாமரை சின்னத்திற்கு அள்ளி தாருங்கள் தாருங்கள் என்று இது உங்கள் மத்தியில் அன்பு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழைகளின் சின்னமாம் தாமரை. இந்த தலைவர் தமிழக வேந்தர் அவர்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றிய இணை செயலாளர் திரு குமரேசன் அவர்கள் சால்வை எடுத்து மரியாதை செலுத்துகிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் வெற்றி சின்னம் தாமரை. இளைஞர்களின் எதிர்காலத்தை ஊக்குவிக்கும் அன்பு அண்ணன் அண்ணாமலைஜி அவர்களின் வெற்றி சின்னம் தாமரை. உங்களது பொன்னான வாக்கினை தாமரை சின்னத்திற்கு அள்ளி தாருங்கள் தாருங்கள். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்காக இந்த பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றுவதற்காக உங்களிடம் உங்களுக்காக குரல் கொடுப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களிங்கள் வாக்களிங்கள் என்று இது உங்கள் மத்தியில் இளைஞர் படை சூழ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பான வாக்காளர் பெருமக்களை, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து இருந்து விடாதீர்கள். உங்களது பொன்னான வாக்கினை தாமரை சின்னத்திற்கு அள்ளி தாருங்கள் தாருங்கள் என்று இது உங்கள் மத்தியில் வாக்கு சேகரித்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தாமரை மலரட்டும், தென்காசி வளரட்டும் என்ற முனைப்போடு இதோ உங்கள் மத்தியில் வாக்குகள் சேகரித்து வருகை தந்து கொண்டிருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் உங்களில் ஒருவர் அன்பு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் ஏதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். பாலகுரு, நாடு நலம் பெற நல்லாட்சி உயர்ந்திட உங்களது பொன்னான வாக்கினை தாமரை சின்னத்திற்கு அள்ளி தாருங்கள் தாருங்கள் என்று உங்களை இருகரம் கூப்பி உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் உங்கள் மத்தியில் வாக்குகள் சேகரித்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
மீண்டும் மோடி, வேண்டும் மோடி.
தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாலகுளம் வாழ் வாக்காளர் பெருமக்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள்.
கல்லு மலையழகு
உங்களது பொன்னான வாக்கினை, பொன்னிலும் மேலான வாக்கினை தாமரை சின்னத்திற்கு அள்ளி தாருங்கள், தாருங்கள். அந்த வாகனத்தை கொஞ்சம் அப்படியே முன்னாடி விடுங்க.
மலையழகு ஜான்பாண்டியன் தோளழகு, இமயை மலையை போல உயர்ந்த உள்ளம் கொண்டவர், இமய மலையை போல உயர்ந்த உள்ளம் கொண்டவர், பாளையங்கோட்டை தந்தா ஜான்பாண்டியன் கரைபடாத சிங்கம்,
இந்த வாகனத்தை கொஞ்சம் முன்னாடி விடுங்க.
கரைபடாத சிங்கம்.
அம்மா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா. தாய்மார்கள் முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. முன்னால முன்னால போங்க. ஜீப்பு ஹலோ, அந்த பொடியில ஓரமா விடுங்க. இந்த பொடியில ஓரமா விடுங்க. போட்டு போட்டு முன்னாடி போட்டு போடும் போடும் போடும்.
பொய் வழக்கு போட்டதெல்லாம் பொடி பொடியாய் யானதம்மா, பொய் வழக்கு போட்டதெல்லாம் பொடி பொடியாய் யானதம்மா. சிறையை உடைத்து சிங்கம் சிரித்து எழுந்து வந்ததம்மா, சிறையை உடைத்து சிங்கம் சிரித்து எழுந்து வந்ததம்மா. பாளையங்கோட்டை சிங்கம், பாளையங்கோட்டை சிங்கம், ஜான்பாண்டியன் கரைபடாத தங்கம். ஆமா, பாளையங்கோட்டை சிங்கம், ஜான்பாண்டியன் கரைபடாத தங்கம். பச்சை புள்ள சிரிப்ப பாரு, பாயும் புலி வீரத்தை பாரு, பச்சை புள்ள சிரிப்ப பாரு, பாயும் புலி வீரத்தை பாரு. மன்னாதி மன்னர்.